ராமாயணத்தின் மறைக்கப்பட்ட திருப்பங்களை. ராமாயணம் ஒரு தியாகம், ஒரு தர்மம், ஒரு நீதியின் பாடம். ஆனால் இந்த காவியத்தில் பல முக்கியமான திருப்பங்கள் உள்ளன. நாம் அடிக்கடி கவனிக்காத அந்த திருப்பங்களை பார்க்கலாமா? அயோத்தியா மகிழ்ச்சியில் இருந்தது. ஸ்ரீராமர் நாளை ராஜாவாக முடிசூடவிருந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சி அனைவருக்கும் இல்லை. மந்திரை கைகேயின் மனதை மாற்றியவள். தேவி, ராமர் முடிசூடினால் உன் மகன் பாரதன் நிழலாகி விடுவான். அவளது வார்த்தைகள் நஞ்சாக கிளம்பியது. கைகேயின் கோபம் வெடித்தது. இராமா, நீ பதினான்கு வருடம் வனவாசம் போக வேண்டும். அவள் மன்னர் தசரதன் முன்பு கோரிக்கை வைத்தாள். அந்த ஒரு தீர்ப்பே கதையின் மிகப்பெரிய திருப்பமாகியது. அந்த காட்டில் ஒரு பெண் வந்தாள். அவள் பெயர் சூர்பனகை. அவள் இராமரை பார்த்ததும் காதலாகிவிட்டாள். இராமா, நீ எனக்கு கணவனாக வேண்டும் என்றாள் அவள். ராமர் புன்னகையுடன், நான் சீதையை மணந்து விட்டேன் என்று மறுத்தார். கோபம் அடைந்த சூர்பனகை லட்சுமணனை அணுகினாள். நீயாவது என்னை மணந்துவிடு. அதன் முடிவு, லட்சுமணன் அவளது மூக்கையும் காதுகளையும் வெட்டிவிட்டான். பழிவாங்க வேண்டும் என்று சூர்பனகை ராவணனிடம் சென்று சொன்னாள். அதுவே ராவணன் சீதையை கடத்த காரணமாகியது. இது இன்னொரு முக்கிய திருப்பம். கிஷ்கிந்தா நகரம் போரில் உலுக்கியது. வாலி மற்றும் சுக்ரீவன் இருவரும் போராடினார்கள். சுக்ரீவன் பலவீனமாக இருந்தான். ஆனால் மறைந்திருந்த ராமர் வாலியின் மார்பில் ஒரு அம்பை விடுத்தார். வாலி விழுந்து கொண்டே சொன்னான், ராமா, நீ தர்மத்திற்காக போராடுகிறாய், ஆனால் மறைந்திருந்து என்னை கொன்றாய். இதற்காக நீயும் ஒரு நாள் யாரோ ஒருவரால் துரோகமடைவாய். இது ஒரு சாபம், இது ஒரு திருப்பம். ராவணன் வீழ்ந்து விட்டான். இலங்கை வெற்றி கொண்டது. ஆனால் சீதையின் வாழ்க்கையில் இன்னும் ஒரு சோதனை இருந்தது. நீ தூயவளா என்று உலகம் கேட்டது. அதை நிரூபிக்க சீதை அக்னிக்குள் நுழைந்தார். ஆனால் அக்னி அவளுக்கு தீயை தீண்டவில்லை. சீதை தூயவள் என்று அக்னிதானே உலகிற்கு அறிவித்தது. அயோத்தியா திரும்பிய பிறகு சீதை மீண்டும் காட்டிற்கே செல்ல நேர்ந்தது. நீதிக்காக அவள் எடுத்த முடிவு இது ராமாயணத்தின் கடைசி திருப்பம். இந்த முக்கியமான திருப்பங்கள் இல்லாமல் ராமாயணம் முழுமை அடையாது. இது நீதியின் வெற்றியை உலகிற்கு எடுத்துக்காட்டும் காவியம். நீதி எப்போதும் வெல்லும், ஆனால் அதை அடைய பல சோதனைகள் இருக்கின்றன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் பல இந்த மாதிரி கதைகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.